இந்த அல்லாஹ்வுடைய வீடுகளுக்கு மஸ்ஜிதுகளுக்கு ஹிதுமத்து செய்கின்ற ஊழியம் புரிகிற பாக்கியம் ஒரு மனிதனுக்கு கிடைக்குமாக இருந்தால் அவன் மிகப்பெரிய மதிப்பையும் அந்தஸ்தையும் இந்த உலகத்திலும் பெறுவான், மறு உலகத்திலும் பெறுவான். அன்பான சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹு தஆலா நாளை மறுமை நாளிலே அனைத்து மனிதர்களுக்கு முன்னாலும் அல்லாஹ் இப்படி கேட்பானாம், ஐன ஜீரானி, என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரன் எங்கே, என்னுடைய அண்டை வீட்டுக்காரர்கள் எங்கே என்று அல்லாஹ் அழைப்பானாம். அப்போது மலக்குமார்கள் சொல்லுவார்களாம், ரப்பனா ஒமன் எம்பகி அன் யுஜாவிரக்க, நீ அண்டை வீட்டானை அழைக்கிறாய், எங்களை தவிர உனக்கு அண்டை வீட்டானாக இருக்க வேறு யார் தகுதி பெற்றவர்கள் என்று மலக்குமார்கள் கேட்பார்களாம். நாங்க தானே உனக்கு அண்டை வீட்டார்கள், நாங்க தானே எந்நேரமும் உன்னை தஸ்பீஹ் செஞ்சு உனக்கு பக்கத்திலே இருக்கிறோம் ரப்பே, எங்களை விட வேற யாரு உனக்கு அண்டை வீட்டார்கள் இருக்க முடியும் என்று மலக்குமார்கள் கேட்கிற போது அல்லாஹ் கேட்பானாம், ஐன உம்மாருல் மசாஜிதி, பள்ளிவாசல்களை பரிபாலனம் செய்கிறவர்கள், நிர்வாகம் செய்கிறவர்கள், பராமரிக்கிறவர்கள், அவர்களை அந்த பெரிய சபையிலே பள்ளிவாசல்களுக்காக தங்களுடைய நேரங்களை காலங்களை ஒதுக்குகிற மனிதர்களை விழிக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியமிக்கவர்களாக தங்களுடைய நேரங்களை, காலங்களை, பொருளாதாரத்தை, தங்களுடைய ஆற்றலை, அறிவை, ஆளுமையை அல்லாஹ்வுடைய இல்லங்களுக்காக செலவழிக்கிற மனிதர்களுக்கு அந்த பாக்கியம் இருக்கிறது. ஏன் இந்த செய்தியை நாம் சொல்கின்றோம் என்றால், நாம் வாழுகின்ற இந்த உலகத்திலே நிறைய மனிதர்கள் என்ன செஞ்சாலும் அதுல லாபம் கிடைக்கிறதுக்காக தான் செய்யறாங்க. என்ன ஒன்றை செய்யறண்டாலும் நமக்கு இதனால என்ன கிடைக்கும், என்ன வருமானம் கிடைக்கும், ஒன்றும் இல்லைண்டா இதால நமக்கு ஒரு பேர் கிடைக்குமா, புகழ் கிடைக்குமா, அந்தஸ்து கிடைக்குமா என்றுதான் இன்றைக்கு உலகத்தில பெரும்பாலான மனிதர்கள் உலக இலாபங்களுக்காக மட்டும் எல்லா விடயங்களையும் தேர்ந்தெடுத்து செய்வதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் நமது மரணத்துக்கு பிறகு நம்முடைய கபருடைய வாழ்க்கையிலே, நமது மறுமை வாழ்க்கையிலே நமக்கு பிரயோஜனம் அளிக்கக்கூடிய சில விடயங்களையும் நாம் செய்ய வேண்டும். ஏனென்றால் அது மட்டும்தான் நமக்கு மிஞ்ச போகிற ஒரு விடயமாக இருக்கிறது. இந்த உலகத்தில் எவ்வளவுதான் பெரிய சொத்துக்களை, செல்வங்களை சேர்த்தாலும், பதவிகளை, அந்தஸ்துகளை சேர்த்தாலும் அதெல்லாம் நமது கபரு வரைக்கும் தான். கபருக்கு பிறகு பிரயோஜனம் அளிக்கக்கூடிய விடயங்களில் மிக முக்கியமானது அல்லது சதகத்துன் ஜாரியா, நிலையானது என்று சொல்லப்படுகிற அந்த தர்மங்களில் ஒன்றாக இந்த பள்ளிகளுக்காக நாம் செய்யக்கூடிய இந்த விடயங்கள் காணப்படுகின்றது. அன்பானவர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாளை மறுமையிலே மனிதர்கள் எல்லோரும் ஆடை இல்லாமல், நிர்வாணிகளாக, பாதணிகள் இல்லாமல், ஹத்னா செய்யப்படாமல் அந்த மஹ்ஷர் வெளியிலே நின்று கொண்டிருப்பார்கள். தலைக்கு மேலே சூரியன் கொண்டு வரப்படும். அவர் அவருடைய அமல்களுக்கு ஏற்ப அந்த சூரியனுடைய வெப்பத்தின் காரணமாக வியர்த்து வியர்த்து அந்த வியர்வையே மனிதர்களை மூழ்கடிக்கிற ஒரு மிக மோசமான மக்கள் தவித்துக் கொண்டிருக்கிற ஒரு சந்தர்ப்பம். இந்த நேரத்திலே அல்லாஹ் தன்னுடைய அரசினுடைய நிழலிலிருந்து ஏழு கூட்டத்தாருக்கு நிழல் வழங்குகிறார். அதில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சாராரை குறிப்பிட்டார்கள். வரஜுலுன் கல்புஹு முஅல்லகுன் ஃபில் மசாஜித். ஒரு மனிதன் அவன் உள்ளம் எந்நேரமும் பள்ளியோடு தொடர்புபட்டதாக இருக்கிறது, பள்ளியோடு கொழுவப்பட்டதாக அவன் உள்ளம் இருக்குது. இது தொழுதுட்டு போறார்களுக்கு மட்டும் உள்ள சிறப்பு கிடையாது. பள்ளிக்கு வந்து தொழுது போட்டு போற ஆளுக்கு மட்டும் இல்லை இந்த சிறப்பு. பள்ளியை நிர்வகிக்கிறவர், பள்ளியில பாங்கு சொல்றவர், பள்ளியில இமாமத்து செய்கிறவர், பள்ளியை சுத்தம் செய்கின்றவர், பள்ளியினுடைய அபிவிருத்திகள், பொருளாதார முன்னேற்றங்கள் என்று என்னென்ன பணிகள்லாம் இருக்குமோ அந்த எல்லா விஷயங்களிலும் பங்களிப்பு செய்கிற பள்ளியோடு இந்த நேரம் அவர்கள் உள்ளம் தொடர்பட்டிருக்கிற அந்த நல்ல மனிதர்களுக்கு அல்லாஹ் நிழலே இல்லாத அந்த மஹ்ஷர் வழியில் தன்னுடைய அரசினுடைய நிழலிலிருந்து நிழல் கொடுக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ் சஹீஹ் புகாரில் இடம்பெற்றிருக்கின்றது. ஒரு சந்தர்ப்பத்திலே ஒரு கருத்த பெண்மணி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே அவர்கள் அந்த பள்ளிவாசலுக்கு வந்து, நபிகளாருடைய பள்ளிவாசலுக்கு வந்து அந்த பெண் பள்ளியை சுத்தம் செய்து விட்டு செல்லுவார். அல்லாஹ்வுடைய தூதர் இதை பார்ப்பார்கள். ஆனால் ஒரு நாள் பார்க்கிறார்கள், அந்த பெண்ணை காணவில்லை. கேட்டார்கள், அந்த பெண் எங்கே என்று. இப்படி பள்ளிவாசல வந்து சுத்தம் செய்கிற அந்த கருத்த பெண் எங்கே, அவளை நான் காணவில்லையே என்று கேட்டபோது அருமை சஹாபாக்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய நபியே, அந்த பெண்மணி மௌத்தாகிவிட்டாள் என்று கூறினார்கள். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், அஃபலா குன்தும் ஆதன் துமூனி பிஹா, நீங்கள் அவளுடைய விஷயத்தை எனக்கு சொல்லவில்லையே, அறிவிக்கவில்லையே என்று அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டபோது சஹாபாக்கள் இதனை ஒரு சின்ன ஒரு விஷயமா பார்த்தார்கள். பள்ளியை கூட்டுற, வெளிசாக்குற, ஒரு துப்புரவு செய்கிற ஒரு பெண்ணை இவட ஜனாசா விஷயத்தை அல்லாஹ்வுடைய தூதருக்கெல்லாம் போய் சொல்லணுமா? எனவே இருக்கிறவர்கள் பார்த்து அவரை நல்லடக்கம் செய்து விட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்தார்கள் தெரியுமா? துல்லூனி அலா கபுரிஹா, அந்த பெண்ணை நீங்கள் எங்கே அடக்கம் செய்திருக்கிறீர்கள், அந்த கபூரை எனக்கு காட்டுங்கள் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதருக்கு அந்த பெண்ணுடைய கபூர் காட்டப்பட்டது. அங்கே போய் நின்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜனாசா தொழுகை நடத்தினார்கள். நாம அப்படி நடத்தலாமா? ஏற்கனவே தொழுவிக்கப்பட்ட ஒரு ஜனாசாவுக்கு நாம திரும்ப ஜனாசா தொழுகை நடத்தலாமாண்டா இயலாது. இது அல்லாஹ்வுடைய தூதருக்கு மட்டும் ஒரு தனி சிறப்பு, ஹுசூசியத், தனித்துவமான ஒரு விடயமாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இந்த கபூர்கள் என்பது அதனுடையவர்களுக்காக இருள் சூழ்ந்ததாக இருக்கிறது. கபூருடைய வீடு என்பது இருள் சூழ்ந்ததாக இருக்கிறது. அல்லாஹு தாலா என்னுடைய இந்த தொழுகையின் மூலம் அவருடைய கபூரை வெளிச்சமாக ஆக்குகிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி புகாரி முஸ்லிமிலே பதிவாயிருக்கிறது. இந்த சிறப்பு அந்த பெண்ணுக்கு கிடைக்கட்டும் என்று ரசூலுல்லாஹ் அந்த இடத்துல போய் தொழுதார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இது யாரு? அல்லாஹ்வுடைய மாளிகையை துப்புரவு செய்வதில் தன்னுடைய நேரத்தை கழித்த, தன்னுடைய வாழ்நாளை கழித்த ஒரு பெண்மணிக்கு அல்லாஹ்வுடைய தூதரே போய் நேரடியாக நின்று ஜனாசா தொழுகை நடாத்துகிறார்கள் என்றால் அது எவ்வளவு பெரிய பாக்கியமான விஷயம் என்பதை சிந்தித்து பாருங்கள். நம்முடைய சமுதாயத்தில் அந்த துப்புரவு செய்கிறவர்கள், பள்ளிவாசல்களை துப்புரவு செய்கிறவர்கள் தரத்தில் குறைந்தவர்களாக நாம் பார்ப்போம். முஅத்தின் என்று சொன்னாலே அவர் ஆகவும் குறைஞ்ச சம்பளம் பெற அவர் ஒரு சாதாரண எடுபடியாக நாம் பார்த்து கொண்டிருப்போம். பள்ளிக்குள்ள வருவார்கள், ஒரு சின்ன ஒரு ஊத்த ஒன்று கிடந்தா அந்த சஃபுல நின்ற மாதிரி முஅத்தினர் இங்க வாங்க, எங்க ஒரு வேலைக்காரனை போல வேலை வாங்குற ஆக்களை நாங்க பார்க்கிறோம். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பள்ளிக்கு பணிவிடை செய்த, பள்ளியை துப்புரவு செய்த அந்த பெண்ணை என்ன செய்கின்றார்கள்? அவட ஜனாசாவை எனக்கு காட்டுங்க, அவ மரணித்த போது எனக்கு நீங்க ஏன் சொல்லலை என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் முக்கியத்துவம் கொடுத்து அங்கே போய் ஜனாசா தொழுகை நடத்துகிறார்கள். அது மட்டுமல்ல சகோதரர்களே, பள்ளி வாசல்கள்ல வந்து வாங்கு சொல்றது கூட பள்ளிக்கு செய்கின்ற ஒரு பணியாகத்தான் இருக்கிறது. பள்ளியினுடைய நிர்வாகம் என்றோடனே வெறுமனே கொப்பி எடுத்து பேனையை எடுத்து எழுகிறதும், மாசத்துல ஒருக்கா ஒன்று சேர்றதும், இல்லாட்டி வருஷத்துல ரமலான் வரப்போகுதுண்டா ரமலானுக்கு முன்னே மட்டும் வந்து எல்லாரும் ஒன்று சேர்ந்து கூடி கலைஞ்சு போட்டு போறதில்லை பள்ளிவாசலுக்குரிய நிர்வாகம். பள்ளிவாசலுக்கு பரிபாலனம் என்பது அவங்க வாங்கும் சொல்லுவாங்க, பள்ளியை துப்புரவும் செய்வாங்க, இமாமத்தும் செய்வாங்க. இப்படி எல்லாம் சார்ந்ததுதான் பள்ளி பரிபாலனம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல் முஅத்தினூன அத்வலுன் நாசி அஅனாகன் யௌமல் கியாமா. அல்லாஹ்வுடைய மாளிகைகளில் தொழுகைக்காக மக்களை அழைக்கிறார்களே, ஹய்யா அலஸ் ஸலா, தொழுகைக்கு விரைந்து வாருங்கள், ஹய்யா அலல் ஃபலா, வெற்றியின் பால் விரைந்து வாருங்கள், அஸ்ஸலாத்து கைரும் மினன் நௌம் என்று சுபஹுடைய நேரத்திலும் மழையோ புயலோ பனியோ அந்த நேரத்தில் எல்லாம் வந்து அஸ்ஸலாத்து கைரும் மினன் நௌம், தூக்கத்தை விட தொழுகைதான் சிறந்தது என்று அழைத்துக் கொண்டிருப்பார்களே, இவர்கள் நம்மளிடத்தில சம்பளம் குறைய எடுக்கிறார்களா இருக்கலாம், நம்மளிடத்தில அந்தஸ்தில குறைஞ்சவங்களாக நாம் பார்க்கலாம். இவர்கள் அல்லாஹ்விடத்தில் அந்தஸ்தில் கூடியவர்கள். அத்துவாலுடைய சத்தத்தை ஜின்களும் கேட்கின்றன, மனிதர்களும் இன்னும் உள்ள உயிரினங்கள் எவைகளெல்லாம் கேட்குமோ அவைகளெல்லாம் இல்லா ஷஹித லஹு யௌமல் கியாமா, நாளை மறுமை நாளில் அவருக்காக அவைகளெல்லாம் அல்லாஹ்விடத்திலே சாட்சி சொல்கிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். சில சகோதரிப்பார்கள் நல்ல ஆரோக்கியமாக தொழில் தேடிக் கொண்டிருப்பார்கள். சில பள்ளிவாசலுக்கு எங்களுக்கு மோதின் தேவை என்று அறிவித்தல் வரும். அவரிடத்துல போய் இப்படி ஒரு பள்ளிவாசல் இருக்குது, பாங்கு சொல்ல ஆள் தேவையாம், துப்புரவு செய்ய ஆள் தேவையாம், போறையலாண்டா எனக்கு கேளாம். ஏன் அதை இழிவாக நம்மவர்கள் பார்க்கிறார். அல்லாஹ்வுடைய பள்ளிக்கு பணி செய்வதை, ஊழியம் செய்வதை, ஹிதுமத்து செய்வதை கேவலமாக அற்பமாக நினைக்கிறவர்களாக நம்மவர்கள் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் அந்த பாங்கு சத்தத்தை கேட்கிற மனிதர்கள், ஜின்கள், ஏனைய எல்லா வஸ்துகளும் நாளை மறுமையில் நமக்காக அல்லாஹ்விடத்தில் சான்று பகரும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன செய்தி சஹீஹ் புகாரிலே பதிவாகி இருக்கிறது. அன்பானவர்களே, பள்ளிவாசல் என்பது அல்லாஹ்ட வீடு. இந்த அல்லாட வீட்டை நம்முடைய சாதாரண வீட்டை போல நாம நினைக்க கூடாது. இந்த பள்ளியை நிர்வகிக்கிறவர்களை நாம தகுதியானவர்களாக வைக்கணும். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல ஒரு இடத்துல சொல்லுகின்ற போது, வமன் யுஅல்லிம் ஷஆயிரல்லாஹ் ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப். நாம கிபிலாக்கு என்ன செய்ய மாட்டோம்? காலை நீட்ட மாட்டோம். ஏய், கிபிலாக்கு காலை நீட்டாதன்னு சொல்லுவோம். ஏன்? கிபிலாவை கண்ணியப்படுத்தணும்ன்றது. அதே நேரம் பள்ளிவாசல் அதை கண்ணியப்படுத்த மாட்டோம். அதை கண்ணியப்படுத்துறது, அல்லாஹ்வுடைய சின்னங்களை கண்ணியப்படுத்துவது இறையச்சத்தில் இருந்தும் உள்ளதாகும். குர்ஆன் அல்லாஹ்வோட ஒரு சின்னம், காபா அல்லாஹ்வோட சின்னம், மஸ்ஜிது அல்லாஹ்வோட சின்னம், கிபிலா அல்லாஹ்வோட சின்னம். இதை கண்ணியப்படுத்தணும், அதுக்குரிய ஹுர்மத்துகளை கொடுக்கணும். எப்படி கொடுக்குற? பள்ளிவாசலை நிர்வகிக்கிறவர்களை அல்லாஹ் செல்ற தகுதி உள்ளாக்களா பார்த்து நாம் வைக்கணும். நாம எப்படி பார்க்கிற? சமூகத்துல ஆறு தகுதி, பேங்க் மேனேஜர், பேங்குடைய மேனேஜரை தான் நாம் என்ன செய்வோம்? அவரை தலைவராக்கி விட்டுருவோம். இல்லாட்டி ஒரு பொருளாளராக்கி விட்டுருவோம், ஒரு லோயர், அவர் ஒரு செயலாளர். இவங்க அல்லாஹ்வுடைய இந்த தொழில்களை நாம் கேவலப்படுத்தவில்லை, இழிவுபடுத்தவில்லை. அன்பானவர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இவர்கள் நேரடியா உண்மையை சொல்ல போனா, மனச்சாட்சியை தொட்டு பேச போனா, ஒரு பேங்க் மேனேஜர் வட்டி இல்லாமல், வட்டியோடு தொடர்பு படாமல் அந்த பணியை அவரால் செய்ய முடியுமா? முடியுமா என்றால் நிச்சயமாக சத்தியமாக முடியாது. அல்லது ஒரு லோயர் இருக்கிறார், அவர் பொய் பேசாம பொய் சாட்சி சொல்லாம நேர்மையாக உண்மையாக அந்த தொழிலை செய்யலுமா? முடியவே முடியாது. அப்ப ஆக குறைஞ்சது நாம என்ன செய்யலாம்? இதுக்குள்ள அவரை சம்பந்தப்படுத்தாம விடலாம் தானே. அவர் வருவார், தொழுவார், போவார், அவரால் வேண்டத்தை அவர் செஞ்சுட்டு போட்டும். அவரை கொண்டாந்து நாம தலைவராக்கி, அப்ப எப்படி நான் வட்டியை பத்தி பேசுறது? அந்த லோயரை கொண்டாந்து இங்க ஒரு பெரிய ஒரு பொசிஷன்ல வச்சு போட்டு எப்படி பொய் பேசணும், பொய் சாட்சி பேசணும்? அல்லாஹ்வுடைய தூதர் பொய் பேசுறதை பெரும்பாவம் என்றார்கள், பொய் சாட்சி பேசுவதை பொய் சாட்சி சொல்வதை பெரும்பாவம் என்று சொன்னார்கள் என்று எப்படி பேசுற? எனவே இந்த பள்ளி வாசலுக்குரிய ஹுருமத்தை நாம கொடுக்கணும். இஸ்லாத்துல சீதனம் எடுக்கக்கூடாது, வட்டி எடுக்கக்கூடாது எல்லாம் பேசி போட்டு இதுகள் எல்லாத்தையும் செய்யக்கூடிய ஆட்களை பார்த்து நாம் என்ன தலைவராக்கி விட்டுருவோம், செயலாளர் ஆக்கி விட்டுருவோம், பொருளாளர் ஆக்கி விட்டுருவோம். நிர்வாகியில முக்கியமான ஆள் அவராக தான் இருப்பார். அப்ப எப்படி நாம இஸ்லாத்தை அல்லாஹ்வுடைய மாளிகையிலேயாவது இந்த இஸ்லாத்தை நாம் பின்பற்ற, நம்மளோட வீட்டை தான் இஸ்லாம் இல்லை, நம்மளோட ஊருக்கு தான் இஸ்லாம் இல்லை, சரி பள்ளியிலேயாவது இஸ்லாத்தை பின்பற்றதுக்கான சூழலை நாம உருவாக்கி கொடுக்கிறோம் இல்லையா? அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த விஷயத்தில் நாம் மிகப்பெரிய பொறுப்பும் கடமை உள்ளவர்களாக நாங்கள் இதுக்கெல்லாம் யாரு கையுசத்துறாங்களோ அவையே அல்லாஹ்கிட்ட வகை சொல்லி ஆகணும். ஏனென்றால் அல்லாஹ் குர்ஆன்ல அவன்ட மாளிகைகளை நிர்வகிக்கிற ஆட்களை பத்தி அல்லாஹ் பேசுகிறான். இன்னமா யஅமுரு மசாஜிதல்லாஹ் மன் ஆமன பில்லாஹ், அல்லாஹ்வை நம்புறவன், அல்லாஹ்வை நம்புற ஈமான் கொள்றவன், வல் யௌமில் ஆஹிர், மறுமையை நம்புகிறவன், மறும நாள் சொர்க்கம் நரகம் மறுமை மௌத்துக்கு பின்னால் உள்ள அந்த வாழ்க்கை இதுகளை நம்புறவனா அவன் இருக்கணும். அடுத்ததாக அல்லாஹ் சொல்றான், வ அகாம ஸலாத்த, தொழுறவனா இருக்கணும், தொழுகையை நிலைநாட்டுகிறவனாக இருக்கணும். அதே போன்று வ ஆத்த ஜக்காத்த, அந்த நிர்வாகி ஜக்காத்து கொடுக்கிறவராக இருக்கணும். வலம் யக்ஷ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேற யாருக்கும் அவர் பயப்படக்கூடாது, அல்லாஹ்க்கு மட்டும்தான் பயந்து நடக்கணும். அப்படியானவராக அந்த நிர்வாகி இருக்கணும். ஃபஅஸா உலாயிக அன் யகூனு மினல் முஹ்ததீன், இவங்க தான் நேர்வழியில நடக்கிறவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். நம்ம யாரை நிர்வாகிகளாக தெரிவு செய்கிறோம்? அவருக்கு நாம கடிதம் அனுப்பணும். இன்றைக்கு பொதுக்கூட்டம் நடைபெற உள்ளதால் இஷா தொழுகைக்கு சமூகம் அளிக்குமாறு அன்பாய் அழைக்கிறோம். அவர் அன்றைக்கு மட்டும்தான் வருவார். புனித ரமலானை முன்னிட்டு பொதுக்கூட்டம் நடைபெற உள்ளதால் அல்லது நிர்வாக கூட்டம் நடைபெற உள்ளதால் பள்ளிவாசலுக்கு வாங்க. அன்றைக்கு அந்த கடிதம் வந்ததுக்கு தான் இஷாக்கு வந்திருப்பார். வெள்ளை ஷர்ட்டு வெள்ளை ஷாரல் எல்லாம் போட்டுட்டு வந்திருப்பார் அன்றைக்கு மட்டும். பிறகு இனி போனார்னா திரும்ப பெருநாள் தொழுகை சம்பந்தமான அடுத்த மஷூராக்கு வருவார். இல்லாட்டி இடையில லைலத்துல் கத்ர் அதிதிகளை பத்தி என்ன பேசுறேன்டா அந்த மஷூராக்கு வருவார். அல்லாஹ் பாதுகாக்கணும் சகோதரர்களே. நாம நமது ஹுருமத்துகள், அல்லாஹ்வுடைய இந்த மஸ்ஜிதுக்குரிய ஹுருமத்துகளை நாங்க கெடுத்துக்க கூடாது. காரணம் என்னவென்றால் மறுமையில இதுக்கு வகை சொல்லணும். அல்லாஹ் தஆலா சொல்றான், ஜக்காத்து கொடுக்கிறவரை பார்த்து நீங்க என்ன செய்யுங்க, நிர்வாகிகளாக தெரிவு செய்யுங்க. நாம் என்ன செய்யறோம்? ஜக்காத்தில இருந்து எடுக்கிற ஆளை, ஜக்காத்தை மக்களுக்கு உரிய முறையில கொடுக்காத அவரிலிருந்தே அவர் கொடுக்க தகுதி இல்லைன்னக்குள்ள அவர் எப்படி கூட்டு சக்காத்தை கொண்டு போய் மக்களுக்கு சேர்ப்பார்? சிந்திக்க கடமைப்பட்டிருக்கும். நிர்வாகி தொழணும், நிர்வாகி ஜக்காத்து கொடுக்கணும் என்று அல்லாஹ் சொல்கிற போது நாம கொடுக்கிற அந்த பொறுப்பில் இருக்கிறவர் யார் என்று பார்த்தா ஊருடைய முழு சக்காத்தையும் என்ன செய்வார், ஒன்று சேர்க்கிறவராக இருப்பார். அவரே சக்காத்தையும் அவர் ஒழுங்கா கொடுக்கிறாரு, அவரே ஒழுங்கா தொழுறையில் என்றா எப்படி மற்ற மக்களை தொழுகைக்கு அழைப்பார், எப்படி அவர் சக்காத்தை தூண்டுவார்? அன்பானவர்களை, நான் இன்றைக்கு பேஸ்புக்ல பார்த்தேன், நமது அண்மை கிராம மருதமுனையில அவங்க ஒரு நிர்வாக தெரிவு ஒன்று செஞ்சிருந்தாங்க. அதுல ஒரு மௌலவியை தான் அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, பள்ளியினுடைய தலைவர், அது பெரிய ஒரு ஜும்மா பள்ளிவாசல் உங்களுக்கு தெரியும், அந்த பள்ளிவாசலுடைய தலைவராக ஒரு மௌலவியை தெரிவு செஞ்சிருக்காங்க. அவர் மாஷா அல்லாஹ் நல்ல முறையில் ஜும்மா குத்துபா பிரசங்கள் செய்யக்கூடிய, அதே போன்று மதரசாவில் ஓதி கொடுக்கக்கூடிய ஒரு உஸ்தாத். அப்படிப்பட்ட ஒரு முன்மா முன்மாதிரியான அவர் பள்ளியில வந்தா குத்துபா செய்வாரு, அவர் மக்களுக்கு இமாமத் செய்வாரு, பிள்ளைகளை தைரியமாக பிள்ளை என்று சொல்லக்கூடிய ஒருவராக இருப்பாரு, நன்மையை ஏவுவாரு, தீமையை தடுப்பாரு, அவர் அழகான தாடி வச்சிருப்பாரு, அவர் உடுப்பு சரியா இருக்கு. இப்படி இருந்தா தானே அந்த மக்களுக்கு ஒரு ஆசை ஆர்வம் வரும். அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் அவர் தான் தலைவர், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் தலைவர். அந்த தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் மக்களுக்கு நின்று எல்லா விஷயங்களையும் முன்னின்று செய்யக்கூடியவராக இருப்பார். நாம தலைவராக, செயலாளராக, பொருளாளராக யாரை வைக்கிறோம்? நம்மளிடத்தில புகழுக்குரியவர்களை வைக்கிறோம். அது இல்லை சகோதரர்களே, அல்லாஹ்விடத்தில புகழுக்குரியவராக, அல்லாஹ் சொல்லுகிறவர்களாக நாங்கள் அவர்களை தெரிவு செய்ய வேண்டும். அடுத்த ஒரு செய்தி என்னவென்றால், இந்த பொது விடயங்கள் இருக்கின்றனவே, பொது சொத்துக்கள், அதே போன்று பள்ளிவாசல், இந்த விஷயங்கள், இந்த நிதி விடயங்கள் எல்லாம் நிறைய மனிதர்கள் பள்ளிக்குரிய பொது சொத்துக்கள் என்றாலும் சரி, ஏனைய விடயங்களுக்குரிய பொது சொத்துக்கள் என்றாலும் மக்கள் இதையெல்லாம் ஒரு பொருட்படுத்துவதில்லை. நாம கேள்விப்படுகிறோம், சில பள்ளிவாசலுக்கு நிர்வாகிகளாக காலம் காலமாக சிலர் நிர்வாகத்தில் இருக்கின்றார்கள். பள்ளிர காணியை தன்னை சொந்த பேரில் எழுதினவங்களும் இருக்கிறாங்க. பள்ளிர கடரூம தன்னை சொந்த பேருக்கு எழுதி வச்சு அந்த தகவலே தெரியாத அளவுக்கு இப்படியெல்லாம் மோசடி செய்கிறவர்கள் நம்மில் இருக்கிறார்கள். எந்த அளவுக்கு பெரிய ஒரு கவலையான செய்தி என்று பாருங்க.
அல்லாஹ்ட பள்ளியே தன்னுடைய சொந்த இலாபத்துக்காக பயன்படுத்துகிறார்கள் என்றால் இவர்கள் எவ்வளவு அச்சம் இல்லாதவர்கள், அல்லாஹ் பற்றிய பயம் இல்லாதவர்கள் என்பதை சிந்தித்து பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு சம்பவம் நடந்து நடக்கின்றது. எப்படி? ஹைபர் யுத்தம் அன்று சஹாபாக்கள் இருந்து ஒரு சஹாபி வருகின்றார். அப்போது அந்த சஹாபாக்கள் வருகின்ற போது ஹைபர் யுத்தம் நடைபெற்று முடிந்திருக்கிறது. சஹாபாக்கள் ஓடோடி வருகிறார்கள். வந்து சொல்கின்றார்கள், இவர் ஷஹீத், அவர் ஷஹீத், இன்னார் ஷஹீத் என்று சொல்லிக்கொண்டே வருகிறார்கள். ஒவ்வொரு ஜனாசாக்களும் கிடக்கின்றது. கொல்லப்பட்ட நிலையில் ஒவ்வொருவரையும் பார்த்து இவர் ஷஹீத், அவர் ஷஹீத் என்று பேசிக்கொண்டு வருகிற போது ஒருவரை பார்த்து சொன்னார்கள், இவரும் ஷஹீத் என்றார்கள். இதை பார்த்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கல்லா, அப்படி அவரை ஷஹீத், உயிர் தியாகி, சொர்க்கத்தில மிகப்பெரிய அந்தஸ்து பெற்றவர் என்று இவரை நீங்க சொல்லாதீங்க. இன்னி ரஐத்துஹு ஃபின்னாரி, அவரை நான் நரகத்தில் பார்த்தேன். உண்மையாக அவர் அந்த ஹைபர் போரில் கொல்லப்பட்டவர், ஷஹீதாக்கப்பட்டவர் தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள். ஆனால் இவர் ஷஹீதாக்கப்பட்டாலும் சுவர்க்கம் போற அளவுக்கு தகுதி பெற்றவர் கிடையாது, இவர் நரகவாசி. ஏனென்றால் இவர் ஒரு கனிமத்தாக கிடைக்க பெற்ற ஒரு போர்வையை அதை பங்கு வைக்கிறதுக்கு முன்ன இவர் இணைஞ்சிட்டாரு, திருடிட்டார். இதனால இவர் நரகத்தில் இருப்பதை நான் பார்த்தேன் என்று சொன்னார். கனிமத்தை அவங்களுக்கு கொடுக்கப்படும், அதுக்கு இடையில இணைஞ்சிட்டாரு, இவர் முந்தி எடுத்துட்டார் அனுமதி இல்லாம, இதனால அவர் நரகத்திலே இருப்பதை நான் பார்த்தேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் புகாரி முஸ்லிமிலே பதிவாகி இருக்கிறது. அல்லாஹ் நம்ம எல்லோரையும் பாதுகாக்கும். சின்ன விஷயம் தானே, இதெல்லாம் ஒரு மேட்டரா என்று நாம நினைப்போம். ஒரு டவல் நம்மளோட பாஷையில சொல்ல ஒரு துவாய், இதை எடுத்ததுக்கு அவர் நரகம். அல்லாஹ் பாதுகாக்கணும். பொது சொத்து விஷயத்தில அது பள்ளிவாசலாக இருக்கலாம், பாடசாலையாக இருக்கலாம், பொது நேசரியாக இருக்கலாம், அல்லது என்ன என்றாலும் பொது சொத்துகள் விஷயத்தில அல்லாஹ் இடத்துல வகை சொல்லி ஆகணும். அதே போன்று பாருங்க, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மன் இஸ்தஅமல்நாஹு மின்கும் அலா அமலின், உங்களை உங்களில் ஒருவரை நாங்க ஒரு பொறுப்புக்கு நியமித்து, ஃபகதம்னா மிஹ்யதன் ஃபமா ஃபௌகஹு, ஃபகதமனா மிஹ்யதன் ஃபமா ஃபௌகஹு, ஒருவரை ஒரு பொறுப்புக்கு நியமித்து அவர் ஒரு ஊசியை மறைக்கிறார், எங்களுக்கு தெரியாம மறைச்சு எடுத்துட்டார் என்றால் கான குலூலன், அது மோசடியாக ஆகிவிடும். யஅதி பிஹி யௌமல் கியாமா, அந்த மோசடியை அவர் சுமந்தவராக நாளை மறுமையிலே வருவார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி சஹீஹ் முஸ்லிமிலே பதிவாகின்றது. பள்ளிவாசல் மட்டுமல்ல, பொதுவாக எல்லா பொது விஷயங்களும் அமானிதம், ஒரு ஊச கூட எடுக்க இயலாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன உதாரணத்தை பாருங்க, சின்ன ஒரு விஷயம், ஊசி என்ற அளவு கூட நாம எடுத்துட்டோம்டா அதை சுமந்துக்கிட்டு நாளை மறுமையிலே அவ்வளவு சனத்துக்கு முன்னாலேயும் வந்து நிக்கணும்டா எவ்வளவு கேவலமாக இருக்கும் என்பதை சிந்தித்து பாரு. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ரப்பி வலா துஹ்ஸினி யௌம யுபஅதூன், குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், வலா துஹ்ஸினி யௌம யுபஅதூன், யா அல்லாஹ் உலக மக்கள் எல்லாரையும் எழுப்புகிற நாளில் என்னையும் அந்த அவ்வளவு பேருக்குள்ள இழிவுபடுத்தி விடாதே ரப்பே என்று அல்லாஹ்விடத்தில் அவர்கள் துஆ கேட்டார்கள். மிக முக்கியமான ஒரு துஆ. நாம ஊருக்கு ஆஜியார் மௌலவி அல்லது கொடைவள்ளல், நல்ல மனுஷர், நேர்மையானவன் பேர் எடுத்திருப்போம். ரப்புல் ஆலமீன் அந்த மறுமையில நம்முடைய வண்டவாளத்தை தண்டவாளத்துல விடுவான். நாம என்னென்ன மோசடிகளை எல்லாம் செஞ்சு கொண்டிருந்தோமோ அதெல்லாம் வெளிச்சத்துக்கு வரும். அல்லாஹ் நாம் எல்லோரையும் பாதுகாக்க வேண்டும். இறுதியாக அன்புக்குரிய சகோதரர்களே, பொறுப்புகள் என்றது ஒரு அமானிதம். அதை சிலாக்கள் ஒரு ஆசையில எடுக்கிறது, எடுத்து போட்டு ஒன்றும் செய்யறதில்ல. நம்மளோட பாஷையில சொல்லணும்னா வக்கீல படுத்த மாதிரி தான் இப்படி இருக்கிறது. மிகப்பெரிய ஒரு அமானித மோசடி ஆகும். நம்மளுக்கு ஏழு மண்டா தான் என்ன செய்யணும், பொறுப்பு எடுக்கணும். நம்ம செய்யற ஆளுண்டா தான் அந்த பொறுப்பை வா முன் வந்து எடுக்கணும். ஏலாதா தகுதியான ஆக்கள்கிட்ட கொடுத்து போட்டு நாம விலகிடணும். ஏனென்றா நம்மட ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையான விசாரணை. முதலாவது நீ தொழுதியா, உன் ஆயுளை எப்படி செலவழித்தாய், உன் செல்வத்தை எப்படி செலவழித்தாய், இப்படி நம்முடைய சொந்த பிரச்சனையை அல்லாஹ் விசாரிக்க இருக்கிறான். அது போல குடும்பத்தை பத்தி விசாரிக்க இருக்கிறான், புள்ள குட்டிகளை பத்தி, மனைவியை பத்தி, இப்படி எல்லாத்தையும் விசாரிச்சு போட்டு கடைசியா தலைவர் வாங்க பள்ளி விஷயமா நீங்க எத்தனை வருஷம், மூணு வருஷம் இருந்து, அல்லாஹ் அக்பர், எப்படி இருக்கும் சிந்திக்க கடமைப்படி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல்லுக்கும் ராயின், நீங்கள் எல்லோரும் பொறுப்புதாரிகள், வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஅயத்திஹி, நீங்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவீர்கள். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல் இமாமு ராயின், தலைவர் பொறுப்புதாரி, வ மஸ்ஊலுன் அன் ரஅயத்திஹி, அவர் தன் பொறுப்பை பற்றி விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார். கொள்கை பேசுற குர்ஆன் சுன்னாவுக்காக அதை நிலைநாட்டுறதுக்காக கட்டப்பட்ட பள்ளி ஒன்றிருக்கும், அங்க தலைவர் உசுரோடு இருப்பார், குர்ஆன் சுன்னா குழி தோண்டி புதைக்கப்படும், அவர் சும்மா இருப்பார் பேருக்கு. இது நிச்சயமாக அல்லாஹ் இடத்துல வகை சொல்லி ஆகணும். அல்லாஹ் தாலா இதை விசாரணைக்கு உட்படுத்த உட்படுத்துகிற ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு சந்தர்ப்பத்தில் சகோதரர்களே, நபிகளாரிடத்துல வந்து அபூதர் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, உங்களுக்கு தெரியும், அவர் வந்து சொல்லுகிறார், அல்லாஹ்வுடைய நபியே, மதீனாவுக்கு வந்த பிறகு முஸ்லிம்கள் மிகப்பெரிய அதிகாரத்தோடு இருக்கிற ஒரு காலம், எல்லாரும் ஒவ்வொரு பகுதிகளுக்கு கவர்னர்களாக அனுப்பப்பட்டு ஆட்சி அதிகாரம் விஸ்தரிக்கப்படுகிற ஒரு சூழல். இந்த சஹாபிக்கு ஒரு ஆசை வருது, அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு, நம்மளுக்கும் இந்த மாதிரி ஏதாவது பொறுப்புகள் தந்தா நல்லம் தானே என்று. இவர் போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்றாங்க, அலா தஸ்தஅமிருனி, அல்லாஹ்வுடைய நபியே, என்னையும் இப்படி ஏதாவது ஒரு பொறுப்புக்கு நீங்க நியமிக்க மாட்டீங்களா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் கையால அந்த சஹாபியினுடைய தோளை அடிச்சு தோளை தட்டி சொன்னாங்க, யா அபாதர் இன்னக லஈஃப், அபூதரே நீங்க பலகீனமானவர். பலகீனமண்டா அவர் ஈமானில குறைஞ்சவர் இல்ல. அவர் நம்ம இப்ப வைக்கிற நிர்வாகிகள் யாருன்னு பார்த்தா தொழுறதும் இல்லை, நோன்பு பிடிக்கிறதும் இல்லை, சக்காத்து கொடுக்கறதும் இல்லை, உண்டு செய்யறதும் இல்லை, தொழில் ஹலாலும் இல்லை, ஆள் நேர்மையும் இல்லை. ஆனா அவரை வைக்கலாட்டி பத்தி பிடிக்கும் ஊருன்றதுக்காக நாம என்ன. ஆனால் இந்த சஹாபி ஈமானில் உறுதியான சஹாபியை பார்த்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அபூதர்ரே நீங்க பலகீனமானவர், ஆனால் வஇன்னஹா அமானா, இந்த பொறுப்பு இருக்குதே இது அமானிதமாகும். வஇன்னஹா யௌமல் கிஸ்யுன் வ நதாமா. இது மறுமையில நீங்க இதை சரியா செய்யலாடி, இந்த உலகத்தில இந்த பொறுப்புகள் உங்களுக்கு வழங்கப்பட்டு இதை நீங்க சரியாக செய்யவில்லை என்றால் மறுமையில கேவலப்பட்டுடுவீங்க, மறுமையில கை சேதப்படுவீங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், சரியாக யாரெல்லாம் அமானிதங்களை பேணி நடந்தாங்களோ அவங்கள தவிர மற்ற எல்லாருமே கேவலப்படுவாங்க, இழிவுபடுவாங்க, பொறுப்புகள் வழங்கப்பட்டு அதை சரியா செய்யலண்ட ஆண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி சஹீஹ் முஸ்லிமில் இடம்பெற்றிருக்கிறது. மிகவும் பயப்பட வேண்டும். பொறுப்புகள் நமக்கு தரப்படுகிற போது நம்ம ஆசையோட ஆர்வத்தோட பேருக்கு புகழுக்கு அல்லாஹ் பாதுகாக்கணும் சகோதரர்களே, அதை நாம் எடுக்கக்கூடாது. அப்படித்தான் நமக்கு விருப்பம் இல்லாம திணிக்கப்பட்டா சரியா செய்யணும், இல்லையா மறுமையில் மாட்டிக்கொள்வோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இன்னும் ஒரு ஹதீஸ், நீங்கள் பதவிகளை விரும்புகிறீர்கள், பொறுப்புகளை நீங்கள் ஆசைப்படுகின்றீர்கள், வசதகூனு நதாமத்தன் யௌமல் கியாமா, ஆனால் நாளை மறுமையில அது உங்களுக்கு மிகப்பெரிய கை சேதமாக கவலையாக ஆகிவிடும் சொல்லி போட்டு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பால் குடிக்கக்கூடிய அந்த புள்ள மகிழ்ச்சியானதாக சந்தோஷமானதாக இருக்கிறது, அதே நேரத்தில் பால் குடி நிப்பாட்டப்படக்கூடிய புள்ள துக்கமானதாக ஆகிவிடுகிறது என்று சொல்கின்றார். பதவிக்கு சொன்ன உதாரணம் தான் இது. ஒரு குழந்தைக்கு பால் கொடுக்கிற போது, தாய்ப்பாலை கொடுக்கிற நேரத்தில் அது ரொம்ப சந்தோஷப்படும். தாய் தாய்ப்பாலை எப்ப நிப்பறதும் கத்துறதும் அடம் பிடிக்கிறதும் அதை தாய் நிறுத்துறதுக்கு படுற பாடுகளை நாங்க பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் இந்த உதாரணத்தை பதவிக்கு சொல்கின்றார்கள். பதவி ஒருவருக்கு கிடைக்கிற போது எப்படி தாய்ப்பால் பிள்ளைக்கு கிடைக்கிறது மகிழ்ச்சியாக இருக்குமோ அது போல என்றும், இந்த பதவி இல்லாமல் போகிற போது எப்படி அந்த தாய்ப்பால் நிறுத்தப்படுகிற போது அந்த பிள்ளை கவலைப்படுவதும் அழுவதும் புலம்புவதுமாக இருக்குமோ அது போலதான் இந்த விஷயங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி. இந்த விடயங்கள்ல மக்கள் அக்கறை இல்லாமல் ஏனோ தானோ என்று எப்படி என்றாலும் நடந்தா சரி, ஆரென்றாலும் என்ன என்றாலும் செஞ்சா சரி என்கிற அளவுக்கு இந்த விஷயங்கள் போய் கொண்டிருக்கிறது. எனவே இதெல்லாம் பொறுப்பு, இது அமானிதம். மஸ்ஜித் என்பது அல்ல, இது அல்லாஹ்வுடைய மாளிகை. அது தகட்டால கட்டினாலும் சரி, பெரிய டைல்ஸ் போட்டு இருந்தாலும் சரி, அப்சியார் என்றாலும் சரியான முறைக்கு நிர்வாகம் செய்யப்பட வேண்டும். குர்ஆன் சுன்னா சொல்கிற தகுதியானவர்களை கொண்டு நாங்களும் அவர்களோடு சேர்ந்து மறுமையில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு தண்டனைகளுக்கு உட்படுத்தப்பட வேண்டிய நிலைமை வந்துவிடும். அல்லாஹ் நம்மை அந்த நிலைமைகளிலிருந்து பாதுகாத்து நாம் பேசிய விடயங்களை சரியான முறையில் நடைமுறைப்படுத்துகிற நல்ல மனிதர்களாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.